पाणी झऱ्यात प्रगटले म्हणून का तेथ उपळले, ते पूर्वीच होते पूर्ण भरले आले मात्र आतुनी.
ஓவியின் பொருளாவது, ஓடும் நீர் ஓடையில் வெளிப்பட்டது என்றால் அது அங்கேயே தோன்றியதாக ஆகுமா? முன்பே, அதாவது பூமியில் நீர் நிரம்ப உள்ளது, உள்ளே இருந்து வெளியே வந்தது, அவ்வளவே என்று பாடுகின்றார். இந்த ஓவியினுடைய பொருளானது மிக மிக எளிமையானதாக எளிதாக தோன்றினாலும் இந்த ஸ்தவன மஞ்சரியில் பாபாவினுடைய புகழை பாடக்கூடிய தாஸ்கனுவினுடைய அந்த நடையானது பின்னல் நடை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிக்கலான நடையை பின்பற்றியுள்ளார் தாஸ்கனு மகராஜ் என்பது மிகவும் சூக்ஷ்மமான விஷயமாக உள்ளது. ஏனெனில் ஓர் இடத்தில் ஓமையாக பயன்படுத்துவதை அடுத்த ஓவியிலேயே ஓமேயமாக பயன்படுத்துகின்றார். அதற்கு அடுத்த ஓவியில் மீண்டும் அதை ஓமையாக்குகின்றார். ஆக ஒரே ஓமை ஒன்றில் ஓமையாகவும் மற்றொன்றில் ஓமேயமாகவும் மாறி வருகின்றது. இப்படி மாறி மாறி அந்த ஓவியை தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது எளிமையாகவும் எளிதாகவும் தோன்றினாலும் தாஸ்கனு மகராஜினுடைய புலமையின் பார்ப்பட்டு இந்த பின்னல் நடையில் சுவாரஸ்யமாக சுவையோடு மராத்திய மொழியில் அவரால் இயற்றப்பட்டதால் மற்ற மொழி வாயிலாக அதை படிக்க முற்படும் போது தனிப்பட்ட ஓவியில் எளிமையாக தோன்றினாலும் கண்டிப்பாக அவற்றிற்கு விளக்கம் கொடுக்க வேண்டி நேரிடுகிறது. அதை நாம் பின்வரும் ஓவிகளில் பார்க்க இருக்கின்றோம். எந்த அளவிற்கு தாஸ்கனு மகராஜினுடைய நடையானது எளிமையானது, அதே நேரம் சிக்கலானது என்பதையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஓவியை பொறுத்தவரை தாஸ்கனு மகராஜ் தண்ணீர், படுகை என்ற இரண்டு விஷயங்களை குறிப்பிடுகின்றார். தண்ணீர் எனும்போது அது ஆன்மாவை குறிக்கின்றது. படுகை எனும்போது அது மனித உடலை குறிக்கின்றது. படுகையில் நீர் காணப்படுவதால் நீர் அங்கேதான் தோன்றியது என்று கூற முடியுமா என்று கேட்கின்றார். அதாவது பூமியில் ஏற்கனவே நீர் நிரம்பியிருந்து வெளிப்பட்டது, அதுபோலவே மனித உடலில் ஆன்மா தோன்றியது என்று கூற முடியாது. மாறாக அவ்வுடலில் வெளிப்பட்டது என்பதே இங்கு கருத்து. அதாவது இதனுடைய ஆழமான பொருளாவது ஆன்மாவிற்கு தோற்றமோ மறைவோ கிடையாது. அதாவது முந்தைய ஓவியில் சொன்னார் அல்லவா, பிறப்பும் இறப்பும் அஞ்ஞானத்திலிருந்து உதித்தது என்று. அதே கருத்து வேறு உவமையை கொண்டு பாபாவிற்கு அது பொருந்துவதை நம்மால் எளிதில் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இங்கு நம்மை போன்ற சாதாரண மனிதர்களையே இங்கு குறிப்பிடுவதற்காக தண்ணீர் படுகை என்ற இரண்டை கொண்டு தாஸ்கனு மகராஜ் ஆழமான இந்த கருத்தை, அதாவது ஆன்மாவிற்கு தோற்றமோ மறைவோ கிடையாது என்ற கருத்தை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இங்கு நமக்கு புலப்படுத்துகின்றார். ஜெய் சாய்ராம்.